Hi friends, I மோகன் from KRISHOBA Academy. So சிறப்பு தமிழில் பார்ட் லெவன் பார்க்க போகிறோம், சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா அரங்கவியலில் நாடகக்கலையில் வந்து பார்த்திங்கன்னா தெருக்கூத்தில் கட்டியங்காரன். ஸோ கட்டியங்காரன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேரக்டர். ஒரு தெருக்கூத்து ஒரு நாடகம்னா கட்டியங்காரன்னு ஒரு கதை மாந்தர் இருப்பார். அவரோட வேலை என்ன, அவர் அந்த எந்த அளவுக்கு முக்கியம். ஏன்னா அதில் பாருங்கள், ஹீரோ இருக்காங்க, ஹீரோயின் இருக்காங்க, துணை மாந்தர்கள், தோழன் தோழி, அமைச்சர், மந்திரி, நிறைய பேர் இருந்தாலும் இந்த ஒரு கேரக்டர் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நாடகத்துக்கும் சரி கூத்துக்கும் சரி இன்றியமையாத ஒரு கேரக்டர். ஸோ இதை பற்றி கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ தமிழகத்தின் தொன்மையான கலை கலை வடிவங்களில் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கூத்துக்கலை. தெருவில் இது நடத்தப்படும், பெரும்பாலும் தெருக்களிலையும் முற்றுச்சந்துகளிலையும். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா வயல் மேடுகளில் நடத்தப்பட்டுக்கிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் தெருக்களில், முற்றுச்சந்துகளில், முச்சந்தியில் நடத்துறதுனால இது வந்து பார்த்திங்கன்னா தெருக்கூத்து அப்படின்னு சொல்லி சொல்ல ஆரம்பித்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பார்வையாளர்களுக்கு கதை சொல்லுதல், நடித்தல், ஆடல், பாடல் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் சேர்ந்தது தான் கூத்து. யார் யார் கூத்து பார்த்துருக்கீங்கன்னு தெரியல, தெருக்கூத்து. அது ஒரு கதை சொல்லுவாங்க, அப்படியே நடிப்பாங்க, ஆடுவாங்க, பாடுவாங்க, சரிங்களா? நிறைய விஷயங்கள் இருக்குது. தெருக்கூத்துனா ஆபாசமாக பேசிக்கிட்டு நடனம் ஆடுறது மட்டும்னு யாராவது நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அது தவறு. அதெல்லாம் இப்போ வந்த ஒரு வடிவங்கள். தெருக்கூத்துங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தொல்காப்பிய காலத்திலேருந்தே இந்த கூத்துக்களை பற்றி சொல்லிட்டு இருந்திருக்காங்க, சரிங்களா? தெருக்கூத்தோட வேர் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் பரவி இருக்கிறத நம்ம காண முடியும். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா அக்கேஷனலாக நிறைய விஷ் நிறைய டைம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தெருக்கூத்து நடத்தப்பட்டுக்கிட்டு இருந்தது. கா நாளடைவில் திருவிழாக்களிலும் சடங்கு சார்ந்த நிகழ்வுகளிலும் வழிபாட்டுகளிலும் மட்டும் பார்த்திங்கன்னா இப்போ நடத்துகிற மாதிரி ஆகிப்போச்சு. இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா இந்த தெருக்கூத்து துடிப்போடு இருக்குது. இந்த தெருக்கூத்தில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்குன்னா நடிப்புடன் கூடிய வசனம், ஆடல், பாடல் எல்லாமே இந்த தெருக்கூத்தில் இருக்கும், சரிங்களா? சரியாக இரவு ஆரம்பித்து விடியற் காலை வரை தொடர்ந்து நடைபெறும், சரிங்களா? தெருக்கூத்தோட சரியான வடிவம் பார்த்திங்கன்னா நைட் காலையில் ஒரு நைட் ஒரு ஒம்பது மணி, எட்டரை மணி, ஒம்பது மணி கிராமத்தில் ஆரம்பித்து மூணு நாலு மணி வரைக்கும் நடக்கும். நிறைய பேர் உட்காந்து அதை பார்ப்பாங்க. ஆப்வியஸாக எனக்கு அடி ஃபுல் டே அப்படி உட்காந்து பார்க்குற மாதிரி எனக்கு சான்ஸ் கிடைக்கல. கிராமத்து சைடு இருக்கிறவங்களுக்கு இந்த வரம் வந்து பார்த்திங்கன்னா கிடச்சிருக்கும். ஏன் வரம்னு சொல்கிறேன்னா, இன்னும் ஒரு நூறு வருஷம் கழித்து இந்த மாதிரியான தெருக்கூத்துகள் நடக்குமான்னு கேட்டிங்கன்னா டவுட்டு தான். தெருக்கூத்துகள் நடக்குது, ஆனால் அந்த மரபு சார்ந்த இதோட தெருக்கூத்து இருக்குமான்னு கேட்டிங்கன்னா அது டவுட்டு தான், சரிங்களா? தெருக்கூத்து வந்து பார்த்திங்கன்னா நாட்டார் கலைன்னு சொல்லுவாங்க. நாட்டார் கதை, நாட்டார் கலை. அந்த நாட்டார் கலையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாட்டார்களோட கதை வரும். நாட்டார் கதைன்னா அந்த கிராமத்தை சார்ந்த முன்னோர்கள், பெரியவர்கள் யாராவது இருப்பாங்களா, அவங்க சார்ந்த கதை, சீர்திருத்த கதை, விழிப்புணர்வு கதை, மகாபாரதம், ராமாயண கதைகள், புராண கதைகள், கதைப்பாடல்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதோட உள்ளடக்கமாக இருக்கும். ஒரு தெருக்கூத்தோட கரு என்னவா இருக்கும்? அந்த அந்த ஊர் சேர்ந்த நாட்டார்களோட கதையாக இருக்கும், இல்லைன்னா ஒரு சீர்திருத்த கதையாக இருக்கும். மகாபாரதம், ராமாயணம், புராண கதைகள், கதைப்பாடல்கள், கட்டபொம்மன் இந்த அளவுக்கு ஃபேமஸாக இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா அவரோட கதைப்பாடல்கள். அப்போ இருந்து வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நாட்டார் கதையில் அவரோட கதை வந்துக்கிட்டே இருந்துச்சு. மருது சகோதரர்கள் பூலித்தேவர்களோட கதைப்பாடல் வந்து பார்த்தீங்கன்னா குறைவு. அதனால தான் அவங்கள நம்ம புத்தகத்தில் பார்த்து தெரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. வீரபாண்டிய கட்டபொம்மனோட மிகச்சிறந்த வீரர்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா மருது சகோதரர்களும் பூலித்தேவரும். ஆனால் அந்த கதைப்பாடல்கள் மூலமாக இவங்க என்ன வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, யார்? கட்டபொம்மன். ஸோ இதெல்லாம் தான் உள்ளடக்கமாக இருக்கும். ஸோ கூத்து தொடங்குறதுக்கு இப்போ ஒரு எட்டரை மணிக்கு கூத்து தொடங்குது அப்படின்னா எட்டு மணிக்கே வந்து பார்த்திங்கன்னா மிருதங்கம், ஜால்ரா வச்சு இசைக்கருவிகள், இந்த ஹார்மோனியெல்லாம் வச்சு வாசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. மிருதங்கம், நாதஸ்வரம், ஜால்ரா இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா கூத்து தொடங்க போகுது அப்படின்னு முன்னாடியே அனௌன்ஸ் பண்ணுறது. இதுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா களரி கட்டுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். கூத்து தொடங்கிறதுக்கு எவ்வளோ நேரத்துக்கு முன்னாடியே தாளம்லாம் இந்த இசைக்கருவிகளை இசைக்க ஆரம்பிச்சிருவாங்க, அரை மணி நேரத்துக்கு முன்னாடி. அதுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா தாளங் களரி கட்டுதல். தென்னார்காடு மாவட்டத்தில் இதை தாளக்கட்டு என்பர். இது பாருங்க, இதெல்லாம் பெக்குலியரான லைன்ஸ், இதெல்லாம் தான் கேள்வியாக வரும். களரி கட்டுதலை தென்னார்க்கு மா தென்னார் தென்னார்காடு மாவட்டத்தில் எவ்வாறு கே குறிப்பிடுவார்னு கேட்பாங்க. அப்படி இல்லைன்னா கூத்து தொடங்குவதற்கு முன்னாடியே இசைக்கப்படும் இசைக்கருவிகள் பற்றி என்ன சொல்லுவாங்கன்னா களரி கட்டுதல். சரிங்களா? ஸோ இதுதான் தெருக்கூத்து. தெருக்கூத்து இப்போ ஆரம்பிக்கிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வாசிச்சிட்டாங்க. இப்போ தெருக்கூத்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அந்த பார்வையாளர்கள்லாம் வந்து உட்காந்ததுக்கப்புறம் அரை மணி நேரமாக வாசிச்சுட்டு இருக்கும்போது எல்லோரும் ஒவ்வொருத்தராக ஒவ்வொருத்தராக எல்லாம் வேலையை முடிச்சுட்டு அப்படி அப்படியே குழந்தை குட்டியோடு வந்து வயசானவங்க, பெரியவங்க, குழந்தைங்க, மிடில் ஏஜ் எல்லாம் வந்து உட்கார ஆரம்பித்தோடனே அவங்க முன்னாடி தோன்றுகின்ற முதல் கதைமாந்தனோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கட்டியங்காரன். அவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த கட்டியங்காரனோட வேலை என்ன? கட்டியங்காரன்னா ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. கோமாளி பஃபூன், நீங்கள் பாருங்கள், தெருக்கூத்தில் இப்படி இருப்பார், இப்படி இந்த மாதிரி வேஷத்தில் இருப்பார். நமக்கு தெரியலையா? பார்த்துருப்பில் பஃபூன் எப்படி இருப்பார்? மூக்கில் ஒரு ப சிவப்பு கலர் ஒரு பந்து மாதிரி மாட்டிக்கிட்டு வேஷம் போட்டுக்கிட்டு இருப்பார். அவரோட வேலைன்னா முதல்ல தன்னை அறிமுகப்படுத்திக்குவார். அதற்கப்புறம் அங்கே உட்காந்துருக்காங்க இல்லையா பார்வையாளர்களை ஆயத்தம் செய்வார். அதற்கப்புறம் கதை மாந்தர்களை ஒவ்வொருத்தராக அறிமுகப்படுத்துவார். சரிங்களா? எப்படி அறிமுகப்படுத்துவார் அப்படின்னா இங்கே பாருங்க கொடுத்துருக்காங்க பாருங்க. அண்டம் நடுநடுங்க ஆகாசம் கிடுகிடுக்க கட்டியங்காரன் நான் இங்கு வந்தேனே, கட்டியங்காரன் நான் இங்கு ஆள வந்தேன் அப்படின்னு பாடுவார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மன்னர் வருவார். காவலா கட்டியங்காரன் மன்னா நான் யார் என்று தெரியுமா அப்படின்னு மன்னரே கேட்குற மாதிரி, எனக்கு தெரியும், உட்கார்ந்தவங்களுக்கு தெரியாதில்ல, நீங்களே சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிப்பார். ஸோ அதுதான் கட்டியங்காரனோட வேலை.
அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணிப்பார். அடுத்து அங்கே இருக்கிற பார்வையாளர்களை ரெடி பண்ணுவார், ஆயத்தம் செய்வார், கதை மாந்தர்களை அறிமுகப்படுத்துவார். இன்றைக்கி நாம் எதை பற்றி பேச போகிறோன்னா அப்படின்னு ஆரம்பித்து ஒரு கதையை விளக்குவார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கதை மாந்தர்களுக்கிடையே இருக்கிற தொடர்பை ஏற்படுத்துதல். மன்னர் இருக்கார், அவருக்கு ஒரு அழகான சம்சாரம் இருக்காங்க, அவங்க தான் இந்த நாட்டின் ராணி அப்படின்னு அவங்களுக்கும் மன்னனுக்கும் இருக்கிற தொடர்பை ஏற்படுத்துவாங்க. கூத்தோடை கூத்து இருக்கு இல்லையா, கூத்தோட ஒழுங்கமைப்பையும் காட்சி நிகழ்வுகளையும் எடுத்து கூறுவாங்க. மன்னன் இப்போ கோபமாக சிறைச்சாலைக்கு போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த சீன் சிறைச்சாலைக்கு போகிற மாதிரி. ஏன்னா தெருக்கூத்தில் உங்களால் பின்னாடி ஸ்க்ரீனு ஸ்டேஜ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுட்டு இருக்க முடியாது. ஸோ இந்த கட்டியங்காரன் தான் அந்த சீனுக்கான மூடை வந்து செட் பண்ணுவார். சரிங்களா? அடுத்து முக்கியத்துவம் மிகுந்த கதை மாந்தர்கள்னு உரையாடுதல். ஏப்பா இவ்வளோ கோபமாக கத்தி வச்சுட்டு வந்திருக்கிறே, நீ யாரு, இங்கே இருக்கிறவங்களுக்கு சொல்லு அப்படின்னு கேட்கும்போது அந்த வில்லனோ யாராவது ஒருத்தனோ நான் இதுக்கு தான் வந்தேன் அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. ஸோ அவங்களோட உரையாடுதல். அதற்கப்புறம் அவங்க செய்கிற விஷயத்தை விமர்சனம் செய்தல். அதற்கப்புறம் பார்வையாளர்களே ஊடாடுதல். பார்வையாளர்கள் யாராவது ஒருத்தர் வந்து யாரையாவது உக்காந்துருப்பாங்க, அவங்கள என்ன பண்ணுவார், ஒரு வம்புக்கு இழுத்து அவங்கள்ட்ட அப்படியே அந்த அந்த இதை வந்து பார்த்திங்கன்னா கூத்தை வந்து பார்த்திங்கன்னா இன்ட்ரடியூஸாக மாற்றுவார். ஸோ இது எல்லாத்தையும் பண்ணுறக்கூடிய கதைமாந்தரோட பேர் தான் வந்து பார்த்திங்கன்னா கட்டியங்காரன். சரிங்களா? கட்டியங்காரனோட நடிப்பும் பாடலும் அவரோட பேச்சும் எல்லாத்தையும் கவனத்தை ஈர்க்கக்கூடியதாக இருக்க வேணும். ஏன்னா கட்டியங்காரன் அப்படின்னு பேர் என்னன்னா கட்டி ஆள்பவன், கூத்தை கட்டி ஆள்பவனாக கூத்தின் தொடக்கம் முதல் இறுதி வரை இயங்குபவன் கட்டியங்காரன். ஸோ அவனுக்கு என்ன தெரியணும், இந்த கதை எங்கே நடக்குது, அடுத்து என்ன நடக்கும், கதை மாந்தர் யாருங்கிற எல்லா நாலேஜ் நாலேஜும் இருந்தால் தான் அவனோட அந்த கதையை வந்து பார்த்திங்கன்னா கட்டி ஆள முடியும். சரிங்களா? அதே மாதிரி என்ன பண்ணுவார், கதை மாந்தர்களை கேள்வி கேட்கறது இல்லாமல் அவங்களோட செயல்பாடுகளையும் மறைமுகமாக கேள்வி செய்வான், கேள்விக்கு உட்படுத்துவான். இப்போ ராமாயணம் இருக்குது, ராமாயணம் நடக்கிறாங்க அப்படின்னா பத்து தலை ராவணன் வந்துட்டான் அப்படின்னு பேசி அவனுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறது இல்லாமல் இவன் நம்ம அடுத்தவன் பொண்டாட்டியை தூக்கிட்டு வந்துட்டான், ஏன் இவன் வீட்டில் பொண்டாட்டி இல்லையா அப்படின்னு கேலி கேலி செய்வார். அதே சமயம் இதை கேட்கும்போது ஆமாம்ல அப்படின்னு நமக்கு தோன்ற கேள்வியே அவரே கேட்குற மாதிரி இருக்கும். ஸோ இந்த கட்டியங்காரன் எந்த மாதிரியான வேஷத்தெல்லாம் கூத்துக்களை கூத்துல எடுத்துப்பார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா காவலன், கோமாளி, மந்திரி, தோழி, குறி செல்பவன், இந்த மாதிரி நிறைய கேரக்டர் சின்ன சின்ன டைம் வந்துட்டு போகுது இல்லையா, அந்த கேரக்டர் எல்லாமே இவர் தான் பண்ணுவார். துணை மாந்தர் வேடமேற்று கட்டியங்காரன் இயங்குவான். ஸோ கூத்தில் துணை மாந்தர்களின் வேடம் எடுத்து இயங்கக்கூடிய கதை மாந்தர் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா கட்டியங்காரன். லேடிஸ் கட்ட போடணும்னா லேடிஸ் கட்ட போடுவான், துண்டை தோளில் போட்டுக்கிட்டு தோழியாக அப்படியே மா அந்த தாவணி மாதிரி மேலே போட்டுக்கிட்டு வருவாப்புல.
பணியாளர்னா என்ன பண்ணுவார்? இடுப்பில் துண்டு டப்புன்னு அதை துண்டு எடுத்து இடுப்பு கட்டில இடுப்பில் கட்டிக்கிட்டு பணியாளர் மாதிரி குனிஞ்சு வருவார். கழுத்தில் மாலை போட்டுக்கிட்டால் மந்திரி மாதிரி வர்றது. இந்த மாதிரி நிறைய வேடங்களை ஏற்று கதையோட்டத்திற்கு ஹெல்ப் பண்ணக்கூடியவர் தான் கட்டியங்காரன். சரிங்களா? கட்டியங்காரன் கூற்றிலும் தன்மையிலும் கூத்துக்கு கூத்து வேறுபாடு இருக்கும். அவங்களோட ஸ்லாங்கு வேற மாதிரி இருக்கலாம், அவங்களோட டயலாக் டெலிவரி வேற மாதிரி இருக்கலாம். ஆனால் அவங்க பாடும் முறை, தோற்றம் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். பெரும்பாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும். கோமாளி எல்லா பக்கமும் கோமாளி மாதிரி தாங்க வேஷம் போடுவார். பஃபூன் எல்லா பக்கமும் வேஷம் மாதிரி வேஷம் பஃபூன் மாதிரி தான் போடுவார். மதுரையில் ஒரு மாதிரியும் தருமபுரியில் ஒரு மாதிரியும் இந்த மாதிரி போட மாட்டாங்க இல்லையா? சரிங்களா? அதே மாதிரி இந்த நேரத்தில் தான் வரணும், அந்த நே இப்போ இப்போ ஒரு சீன் நடக்குதுன்னா ஒரு சீனுக்கு அப்புறம் தான் இன்னொரு சீன் வரணுங்கிற வரையறை இருக்கும். யாருக்கு? மற்ற கேரக்டருக்கு. ஆனால் கட்டியங்காரன் எந்த டைம் வேண்டாலும் உள்ளே பூதுவார், வருவார். கட்டியங்காரன் இவ்வாறு இப்படி இந்த நேரங்களில் தான் வர வேண்டும் என்ற முறையான வரையறைகள் ஏதும் இல்லை. கூத்து நடந்துக்கிட்டே இருக்கு, மக்களுக்கு கொஞ்சம் சலுப்பு தட்டுதுன்னா டப்புன்னு உள்ளே வந்து என்ன பண்ணுவார்? அந்த சலிப்பை போக்குற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் பண்ணி மறுபடியும் கதையோட்டத்திற்கு ஹெல்ப் பண்ணுவார். ஸோ கதை மாந்தர்களை இறுதி வரை இறுதி வரை கட்டுக்கோப்பாக செல்லக்கூடிய பொறுப்பு யாருக்கு இருக்குது? கட்டியங்காரனுக்கு தான் இருக்குது, அந்த கோமாளிக்கு தான் இருக்குது. ஸோ இது அதனால் கூத்து தொடங்குறதும் இவர் தான், முடியதும் இது இவர் இவரால் தான். எத்தனை நாள் எவ்வளோ நேரம் கூத்து நடந்தாலும் அந்த ஆடு பரப்பில் அந்த களத்தில் பரபரப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிற ஒரே கேரக்டர் இவர் தான். சரிங்களா? அதனால தான் இவர் என்ன சொல்லுவாங்க, கூத்து நிகழ்த்தும் வாத்தியாருக்கு நிகரானவன். வாத்தியார் அப்படின்னா அந்த கதையை எழுதி இயக்குனர் எழுதி இயக்கம்லாம் பண்ணி பின்னாடி உட்காந்துருப்பார். அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கூத்து வாத்தியார். அவர் சொல்லி கொடுத்ததை எல்லாம் போய் நடத்துவாங்க. அந்த வாத்தியாருக்கு ஈக்குவலான ஒரு ஆள் யார்? கட்டியங்காரன். கட்டியங்காரனோட உடை எந்த மாதிரி இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா முழங்கால் சட்டையும் பல வண்ணங்கள் கொண்ட மேல் சட்டையும் கோமாளி தொப்பியும் இருக்கும். சரிங்களா? முழங்கால் வரைக்கும் சட்டை இப்படி போட்டுக்கிட்டு இப்படி சட்டை போட்டுக்கிட்டு, சரிங்களா, இங்கே ஃபேண்ட் இப்படி இருக்கும். நான் சும்மா வரையறேன், நீங்கள் இமேஜின் பண்ணிங்க. ஸோ அப்படியே அப்புறம் அவர் தலை இருக்கும். சரிங்களா? தலையில் அவர் தொப்பி எப்படி இருக்கும்? இப்படி இருக்கும். கோமாளி தொப்பி பார்த்துருப்பீங்க, இப்படி இருக்கும். இங்கெல்லாம் இது ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும். இங்கே பாருங்க, இந்த மாதிரி வித்தியாசமாக இருக்கும். பாத்திரத்தின் தன்மைக்கேற்ப உடலோடு ஒட்டிய முழுக்கால் சட்டையும், உடலோடு ஒட்டினா ரொம்ப டைட்டான ஒரு சட்டையும், பனின்னு ஃபுல் ஹேண்ட் பனின்னு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டைட்டாக இருக்கும். அதன் மேலே குட்டை பாவாடை இப்படி போட்டிருப்பாங்க. சில சமயம் குட்டை பாவாடையும் போட்டிருப்பாங்க. நான் சொல்கிறேன், இதை வரதை அப்படியே இமேஜின் பண்ணிங்க. இமேஜின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கேள்வி கேட்டால் உங்களுக்கு அந்த இமேஜின் ஞாபகம் வந்துடும், போட்டுடலாம். மேக்ஸ் அவங்களால இமேஜின் பண்ண முடியாது, சில விஷயங்கள் தான் இமேஜின் பண்ண முடியும். சயின்ஸை இமேஜின் பண்ணலாம், வரலாறை இமேஜின் பண்ணலாம், பொருளாதாரத்தை அவங்களால இமேஜின் பண்ண முடியாது.
ஒரு போர் நடக்குன்னா அந்த போரை நீங்கள் இமேஜின் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எப்படி கேட்டாலும் சொல்லிடலாம். கட்டியங்காரன் இந்த நாடகக்கலையை பற்றி பேசும்போது இந்த நாடகக்கலையை நீங்கள் இமேஜின் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா இதுலேருந்து எந்த மாதிரி கேள்வி வந்தாலும் போட்டலாம். சரிங்களா? அதற்கப்புறம் அவரோட உடைகள் எப்படி இருக்குன்னா பாத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி மகுடம், மார்பு, பதக்கம், தோளணிகள், புஜக்கீர்த்திகள்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்க, இங்கே நீட்டிகிட்டு இருக்கு பாருங்க, மார்பு, இங்கே பாருங்க கிரீடம், தோடு. இது வந்து ராஜா வேஷமாக இருக்கலாம். நாடகக்கலைன்னு சொல்கிறதுனால உங்களுக்கு இந்த ஆண்டவன் கட்டளைன்னு ஒரு விஜய் சேதுபதி படம் இருக்கும். அந்த படத்தில் ஒரு சீன் வரும். அவர் நார்மலாக நடந்துட்டு வருவார், ராஜா வேஷத்துக்கு ஏற்ற மாதிரி டப்புன்னு தோளில் இந்த புஜக்கீர்த்திகள் கிரீடெல்லாம் வச்சோன்னா அப்படியே இப்படி வருவார். ஸோ அந்த மாதிரி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாசிமணி, ஊசிமணி, கண்ணாடி துண்டு இதெல்லாம் வச்சு அணிகலன்லாம் வச்சுருப்பாங்க. பெண் வேடம் புனையும் போது சேலையும் ரவிக்கையும் அணிந்து குறைவான அணிகலன்களையும் அணிவான். யார்? கட்டியங்காரன். கட்டியங்காரனுக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள் இது ரொம்ப முக்கியம். கோமாளி உங்களுக்கு தெரியும், காவற்காரன், பஃபூனு, சபை அலங்காரன், விஷுதோ விஷ் விதூஷாகன் விதூஷாகன் நல்லா இருக்குல்ல பேர், விதூஷாகன். சரிங்களா? இந்த மாதிரி பல பெயர்களில் கட்டியங்காரன் சொல்கிறாங்க. இன்னொரு ரொம்ப முக்கியமான ஒரு லைன், இது ஏன் அண்டர்லைன் பண்ணலன்னா இப்போ அண்டர்லைன் பண்ணுறதுக்கு தான். கட்டியம் என்றால் அரசன் முன் புகழ்மொழி கூறுதல் என்று பொருள். தெருக்கூத்து கதை மாந்தர்களின் பெருமைகளை சொல்லி பார்வையாளருக்கு அவை அறிமுகப்படுத்துவதால் கட்டியங்காரன் என்று பெயர் பெற்றுள்ளார். ரொம்ப ரொம்ப முக்கியமான லைன் இந்த பாடத்திலேயே இதுதான் ரொம்ப முக்கியமான லைன். கட்டியம் அப்படின்னா என்னது? அரசன் முன் புகழ்மொழி கூறுதல். பாடாந்திணை கட்டியம். கட்டியம் அப்படின்னா ஒருத்தர் முன்னாடி போய் புகழ்ந்து கூறுதல். ஸோ தெருக்கூத்துல கதை மாந்தர் இந்த கேரக்டரோட புகழ்கள் புகழ்ச்சி எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறாரு, இவரு தான் சொல்கிறதுனால இவர் என்ன சொல்கிறாங்க, கட்டியங்காரன்னு சொல்கிறாங்க. கூத்தில் மிக சுதந்திரமாக இயங்கும் கதை மாந்தன் கட்டியங்காரன் மட்டுமே. இது ரொம்ப முக்கியம். இதை முன்னாடியே பார்த்துட்டோம் இல்லையா? ராஜா, ராணி, நண்பன், பகைவன், தோழன், தோழி எல்லாத்துக்குமே இந்த டைம் தான் வரணும் அப்படிங்கிற வரையறை இருக்கும். கட்டியங்காரன் எப்போ வேண்டாலும் வரலாம். ஸோ கூத்து முடிகிற வரைக்கும் சுதந்திரமாக இயங்கக்கூடிய ஒரே கதை மாந்தன் கட்டியங்காரன். இரவு முழுவதும், ஏன்னா நைட் ஆரம்பித்தது விடிகாலம் வரைக்கும் போகும் இல்லையா, இரவு வரைக்கும் அவங்க தூங்காமல் விழித்து விழிக்க விழித்து இருக்க வச்சு கலகலப்பை உண்டு பண்ணுறவன் தான் வந்து பார்த்திங்கன்னா கட்டியங்காரன். ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கதையோட ஒன்றில் அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு கொஞ்சம் இது பண்ணுன்னு சொல்லிட்டு டக்குன்னு நாட்டு நடப்புகளை சொல்லி கூத்தை கொண்டு செல்வாங்க. நாட்டு நடப்பு நீ கேள்விப்பட்டியா அப்படிங்கிற மாதிரி சொல்லி நாட்டு நடப்பு, திடீர்னு ஏதாவது ஒரு அரசியலில் ஏதாவது ஒரு விஷயம் நடக்குது, இல்லை வேற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நடக்குது அப்படிங்கிற மாதிரி வந்துச்சு அப்படின்னா அந்த நாட்டு நடப்புகளை சொல்லி கூத்தையும் கொண்டு செல்வாங்க.
நான் ஸ்கூல் படிக்கும்போது என் கூட படித்த பசங்க வந்து வந்துன்னா ரொம்ப ரொம்ப கிராமத்தில் வந்தவங்களாம் அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா, நான் சொல்கிறது நான் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன். சரிங்களா? நான் ஒன்றாவதுலேருந்து டுவெல்த் வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன். இந்த ஆறாவது ஏழாவது எட்டாவதெல்லாம் படிக்கும்போது என் கூட படித்த பசங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிராமத்தில் இருந்து வரவங்க. ஏன்னா எங்கள் ஊரில் ஒரே ஒரு கவர்மெண்ட் பெரிய கவர்மெண்ட் ஸ்கூல் டுவெல்த் வரைக்கும் இருக்கும். சில பக்கத்து ஊரில் வந்து பார்த்திங்கன்னா எயித்து வரைக்கும் டென்த்து வரைக்கும் தான் இருக்கும். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பசங்கள்லாம் பஸ்ஸில் வரும்போது பாய்ஸ் ஹை ஸ்கூல் தான், நைட்டு ஃபுல்லாக கூத்தை பார்த்துட்டு அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலில் தூங்கி தூங்கி வெளிவாங்க. ஆனால் இன்டர்வல் வரும்போது சாப்பாடு பீரியட் வரும்போது ரொம்ப உற்சாகமாக அன்றைக்கி என்ன நடந்துச்சுன்னு சொல்லும்போது அவங்க அதிகமாக பேசக்கூடியது இந்த பஃபூனை பற்றி தான். எனக்கு இன்னமும் ஞாபகம் இருக்குது. ஏன்னா அவர் சும்மா இருக்க மாட்டார், உட்காந்துருக்கிற குழந்தைங்கள்லாம் நோண்டுவார், பெரியவங்கெல்லாம் கிண்டல் பண்ணுவார். ஸோ எல்லோரும் சிரிப்பாங்க. தூக்கம் சிரிச்சோன்னா கலைஞ்சிடும், கூத்து மறுபடியும் விடிய விடிய நடக்கும். சரிங்களா? அதே மாதிரி கூத்து நடைபெறும் கால அளவுக்கேற்ப கூத்தை நீட்டுவதற்கோ சுருக்குவதற்கோ கதை மாந்தர்களை எல்லைகளை கொண்டு வந்து வர வைக்கிறது எல்லாமே யாரு? கட்டிங்காரனோட வேலை. இப்போ ஒருத்தர் ராஜா இருக்கார், ராஜா வந்து வராரு, அவருக்கு மேக்கப் போட்டு அடுத்த சீன் வரணும் அப்படின்னா அவர் மேக்கப் போடுறதுக்கு லேட் ஆகும்போது என்ன பண்ணுவாங்க? பார்வையாளருக்கு ஒன்றரை வைக்கணும் இல்லையா, இல்லைன்னா சத்தம் போட ஆரம்பிச்சுவாங்க. டக்குன்னு ஒரு நாட்டு நடப்பை நகைச்சுவையாக பகிரக்கூடியவர் கட்டியங்காரன். சரிங்களா? கூத்தின் அனைத்து கூறுகளையும் தெரிந்தவனாக இருந்தால் மட்டும்தான் கட்டியங்காரனோட வேஷம் போட முடியும். ஸோ பார்வையாளர்களின் குரலாக மக் மக்களின் குரலாக இறுதி வரை இயங்குகிறவர் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா கட்டியங்காரன். இந்த மாதிரி பாயிண்ட்லாம் கேட்டுக்குவாங்க, பார்த்து வச்சுங்க. சரிங்களா? இங்கே தெருக்கூத்தில் கட்டியங்காரன் பாடும் பாடல் கொடுத்துருக்காங்க. வந்தேனே வந்தேனே கட்டியங்காரன் வெட்டிவேர் மறிக்கொழுந்து வீசுதே வாசம் வேடிக்கை வினோதமுள்ள கட்டியங்காரன். பாட்டு சும்மா கொடுத்துருக்காங்க. சரிங்களா? கூத்துகள் தமிழகத்தின் வடபகுதிகளில் பெரும்பாலும் நடத்தப்படுகிறது. வடபகுதிகள் தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர், திருவண்ணாமலை, இந்த மாதிரி வட மாநி இந்த அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆம்பூர், இந்த பக்கம் அப்படியே போனீங்கன்னா இந்த பக்கம் விருதாச்சலம், இதெல்லாம் பார்த்திங்கன்னா வட மாவட்டங்கள். தருமபுரி, கிருஷ்ணகிரி, இந்த பக்கம் சேலம், எங்கள் சேலம் மாவட்டம் பக்கம் கூட நிறைய கூத்துகள் நடத்துவாங்க. இது எல்லாமே வட மாவட்டங்கள். தென் மாவட்டங்கள்லேயும் நடத்துவாங்க. சரிங்களா? பெரும்பாலும் வட மாவட்டங்கள்ல அதிகம். தென் பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கூத்துக்கு பதிலாக ஸ்பெஷல் நாடகங்கள் நடத்தப்படுகிறது. ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? இந்த ஸ்பெஷல் நாடகம் அப்படிங்கிற முறையை கொண்டு வந்தவர் யாருன்னு வந்து பார்த்திங்கன்னா சங்கரதாச சுவாமிகள். இது ஸ்பெஷல் நாடகங்கள். சரிங்களா? அதாவது நடிகர் நடிகர் ஒருவரோடு ஒருவர் வெவ்வேறு இடங்களில் மாறி மாறி இணைந்து நடிப்பது நாடகத்தின் இயல்புகளில் ஒன்று.
அதாவது எப்படின்னா, இப்போ ஒரு ஊரில் ஒரு நாடகம் நடத்துகிறாங்க அப்படின்னா அந்த ஊர் மக்கள் எந்தெந்த நடிகர்களை நடிக்கணும் அப்படின்னு விரும்பி அழைக்கிறாங்களோ அவங்க வந்து நாடகத்தில் நடிப்பாங்க ஸ்பெஷலாக. சரிங்களா? அது தனியாக ஒத்திகைன்னு வச்சுக்க மாட்டாங்க. அவங்க அந்த ஸ்பாட்டிலேயே வந்து பார்த்திங்கன்னா பாடல்களையும் வசனங்களையும் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நிகழ்த்துவது தான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் நாடகங்கள். இப்போ வள்ளி திருமண கூத்துக்கலைன்னு இருக்குன்னா வள்ளி திருமணத்துக்குன்னு ஒரு ஒரு சர்டைன் இது இருக்கும், இலக்கணம் இருக்கும், அதுக்கான ஒரு அமைப்பு இருக்கும். ஸ்பெஷல் நாடகங்களுக்கு அந்த மாதிரி அமைப்பு இல்லை. திடீர்னு அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அந்த ஊர் நடிகர்களை திடீர்னு கொண்டு வருது. சரிங்களா? அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு கேரக்டர் கொண்டு வரதான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் நாடக முறை. இந்த ஸ்பெஷல் நாடக முறையை உருவாக்கியவர் யார்? சங்கரதாஸ் சுவாமிகள். ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த கூத்துக்கலையில் நீங்கள் எதை படிக்கிறீங்களோ இல்லையோ, கட்டியம்னா என்ன அப்படின்னு முக்கியம் ஞாபகம் வச்சுங்க. அரசர் முன் இன்று புகழ்மொழி கூறுதல். அடுத்து ஸ்பெஷல் நாடகங்கள். ஸ்பெஷல் நாடகங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணது யார்? அறிமுகப்படுத்தியவர் சங்கரதாஸ் சுவாமிகள். வெவ்வேறு இடங்களில் மாறி மாறி இணைந்து நடிப்பது இந்த நாடகத்தின் இயல்புகளுள் ஒன்று. சரிங்களா? இந்த நாடகத்தில் நடிச்சிட்டு இருக்கிறவர் அந்த நாடகத்துக்கு வந்து அந்த கேரக்டர் பண்ணலாம், வேற கேரக்டர் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த நாடகத்திற்குன்னு தனியாக ஒத்திகைகள் கிடையாது. ஸ்பெஷல் நாடகங்கள் திடீர்னு புக் பண்ணி திடீர்னு நடத்துவாங்க. பாடல்களையும் வசனங்களையும் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நிகழ்த்துவார்கள். ஸோ நடிகர்களுக்கு எல்லா நாடகமும் தெரிஞ்சிருந்தாதான் ஸ்பெஷல் நாடகத்தில் நடிக்க முடியும். போயிட்டுருக்காங்க, திடீர்னு வள்ளி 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 ராமாயணம் ஒரு கதை நடக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு ராமாயணத்தோட நாடகத்தோட அமைப்பு ஃபுல்லாக தெரிஞ்சிருக்கணும், எல்லா கேரக்டரை பற்றியும் தெரிஞ்சிருக்கணும், எல்லா கேரக்டரோட வசனமும் தெரிஞ்சாதான் அவங்களால நடிக்க முடியும். ஸோ ஸ்பெஷல் நாடகத்தில் நடிக்கிறவங்களுக்கு எல்லா நாடகங்களும் தெரிந்திருந்தால்தான் ஸ்பெஷல் நாடகத்தில் நடிக்க முடியும். சரிங்களா? இந்த ஸ்பெஷல் நாடகங்கள் நகர்ப்புறங்களை விட கிராமப்புறங்களில் மிகுந்த செல்வாக்கு உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. இதோட இந்த படம் முடியுது. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாடகவியல் ஆளுமைகள்னு இருக்காங்க. முக்கியமான ஆளுமைகள் நாலு பேர்த்த கொடுத்துருப்பாங்க. சரி, இதை தான் முக்கியமான ஆளுமைகள் நாலு ஆளுமைகள் கொடுத்துருப்பாங்க. இவங்களை எல்லாத்தையுமே நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோ பதிவில் நாம் பார்ப்போம். Thank you.